ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் மாமா பார்த்திங்கன்னா இப்போ வெளியே வந்துட்டுருக்காரு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் துணி கடைக்கு போகலான்னு ஒரு பிளான் பண்ணியிருந்தோங்க. அதனால் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்கடையில் பார்த்திங்கன்னா பையனும் வாங்க போகலாம் அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருந்தான். பொண்ணு பார்த்திங்கன்னா வேக வேகமாக பையன் கூடயே ஓடிட்டு இருக்காங்க. படிக்கட்டில் பார்த்து இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் என்ன ஒரு வீடியோ எடுத்தாருன்னா ஹாய் சொல்லிவிட்டு எங்கே போகிறோன்னு கேட்டார். நானும் ஷாப்பிங் தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வாங்க நீங்களும் போகலாம் அப்படின்னதுக்கு, இல்லை நான் கார்லேயே இருந்துக்குவேன், நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி, நீங்கள் வந்தால் தான் நானும் வருவேன் அப்படின்னு சொல்லி பேசுனதுக்கப்புறம் ஒரு முடிவாக வந்துடுறேன் அப்படின்னு சொன்னார். அப்புறம் ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுக்கிறப்ப வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னோடனே சிரிப்பு தானாக ஆட்டோமேட்டிக்காக வருதுங்க. ரொம்ப சிரிச்சிட்டு இருந்தார். அதுக்கிடையில் பார்த்திங்கன்னா நாங்கள் காரில் யார் யார் போகணுன்னு பார்த்திங்கன்னா எங்கள் ஹஸ்பண்ட், மாமியார், பையன், பொண்ணு, நான், நாங்கள் 5 பேருமே காரில் கிளம்பிட்டோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கே வந்திருக்குன்னு பார்த்திங்கன்னா சிவா டெக்ஸுக்கு தான் போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்தோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போத்தீஸ்லேயே ஆஃபர் போட்டிருக்காங்க, இல்லை சிவா டெக்ஸ்லேயே ரெண்டில் எது நல்லா பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு யோசிச்சுட்டே வந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா சிவா டெக்ஸில் தான் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதனால் சிவா டெக்ஸ்க்கே போகலாம் அப்படின்னு சொல்லி இப்போ தான் போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்து கிளம்பிட்டேங்க. கார் பார்க்கிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லி எந்த மாதிரி கலெக்ஷன் பார்க்கலாம், பாப்பாவுக்கு பார்க்கலாமா, தம்பிக்கு பார்க்கலாமா, அப்புறம் பார்த்திங்கன்னா சாரீ செக்ஷன் போகலாமா அப்படின்னு நிறைய குழப்பத்தோடு தாங்க உள்ளே போனோம். அப்புறம் கார் பார்க் பண்ணியாச்சு. பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே பார்த்திங்கன்னா நிறையா பார்க்கிங் ஏரியா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்தோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாரீ செக்ஷன் தான் வந்திருக்கோம். சாரீ செக்ஷனில் என்னென்ன எந்த மாதிரி சாரீஸ் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு யோசனையிலே இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டு சாரீ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டு சாரீ பார்க்க போனோங்க. அதுக்கிடையில் பார்த்திங்கன்னா பசங்க, நான், எல்லோரும், ஹஸ்பண்டு எல்லோரும் ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பையன் இல்லை நான் சர்க்கிள் விட போகிறேன் அப்படி, இங்கே எதுடா சர்க்கிள் அப்படின்னு பார்த்தா ஸ்கேட்டிங் விட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி ஓடிக்கிட்டு இருந்தாருங்க. அதாங்க பாருங்களேன் எப்படி ஸ்கேட்டிங் ஓடுறத, அது கால் கீழே விழுந்துருவேன் அப்படின்னு சொன்னாலும் கேட்காததான் பாப்பா பாருங்கள் அதே மாதிரி பார்த்துக்கிட்டு அதே மாதிரி பண்ணணும்னு கேட்டுகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் பார்த்து, ஹஸ்பண்ட் வந்து வீடியோ எடுத்தாவே சிரிப்பு தான். அப்புறம் பார்த்திங்கன்னா மாமியார் பார்த்திங்கன்னா இங்கே சாரீ செக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பட்டு சாரீ செக்ஷனு நம்மளோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூவும் க்ரீன் அந்த மாதிரி கலர் காம்பினேஷன் எடுத்து போட்டாங்க. இல்லை எங்கள் மாமியாருக்கு நல்ல ப்ரைட் கலராக வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே ப்ளூ தான் எடுத்து போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கோல்டன் மாதிரி எடுத்து கொடுத்தாங்க. அதுவும் பிடிக்கல, அதனால் வேறு கலர் காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இல்லை எனக்கு சாரீ எதுவும் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சாரியோட ரேட் பார்த்திங்கன்னா 1300 ரூபாய் இருந்துச்சுங்க. ஆனால் கலர் பிடிக்காதனால அப்பப்போ கலர் வேறு வேறு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அப்பயுமே சாட்டிஸ்ஃபைடு ஆகலை. அதனால் சரி வேறு கலெக்ஷன் தான் பார்க்க போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு இதாக அங்கே ஒரு சேரீ காமிக்கிறாங்க பாருங்க, அந்த சேரீ நல்லா இருந்துச்சு. ஆனால் அது வேணாம் அப்படின்ட்டாங்க. இங்கே பாருங்கள், பையன் பார்த்திங்கன்னா ஸ்கேட்டிங் விட்டுட்ருக்காரு, பயங்கரமாக விட்டுட்ருக்காரு பஸ். ஆனால் கடையில் யாருமே எதுவுமே சொல்லவே இல்லைங்க. ஜாலியாக பசங்க விளையாடிட்டு இருந்தாங்க. பையன் பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி விளையாடிட்டு இருக்கான். அந்த ஃபஸ்ட் ஃப்ளோரையே உள்ளே சுற்றி சுற்றி விளையாடிட்டு இருக்கான். பாப்பாவும் சும்மா இல்லாத பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பொம்மைங்கள்லாம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வந்து 2 சேர் போட்டிருந்தாங்க. பாப்பாவும் தம்பி ஏறி உட்காந்துட்டு அம்மா ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா அந்த புடவை நல்லா இருக்கா, இந்த புடவை நல்லா இருக்கான்னு கேட்டுட்டு இருந்தார். அந்த புடவையோட ரேட் பார்த்திங்கன்னா 3600 ரூபா போட்டிருந்துச்சுங்க. இல்லை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக ஃபன்னாக பேசிகிட்டு இருந்தாருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேறு சேரீ எடுத்துக்கோ, எனக்கு சேரீ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அங்கே எந்த ட்ரெஸ்ஸுமே எடுக்கலைங்க. ஏன்னா எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லைன்னுட்டு நாங்கள் இங்கே பார்த்திங்கன்னா சிவாலயம் சில்க்ஸ்னு ஒரு டெக்ஸ் இருக்குது, அந்த கடைக்கு தான் போயிருந்தோம். ஹஸ்பண்டும் பையனும் கார்லேயே இருந்துட்டாங்க. நானும் மாமியார் மட்டும் கடைக்குள்ளே என்ட்ரியான பாப்பா 3 பேரும் போயிட்டு இங்கே தான் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஒரு 3 சேரீ ஒரே மாதிரி கலரில் எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே எடுத்துகிட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்க அலௌடு இல்லை அப்படின்னு சொன்னதுனால வீட்டுக்கு வந்துட்டு பெட்ஷீட் வாங்கியிருந்தோம். இது வந்து வேறு கடையில் வாங்கியிருந்தோம், மதன் சில்க்ஸ்னு. அப்புறம் பெட்ஷீட் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 பனியன், பாப்பா குட்டி பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா இல்லை துண்டு வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் குட்டி பாப்பாவுக்கு ஒரு 5 ஜட்டி வாங்கலாம்னு சொல்லி ஜட்டி வாங்கியிருந்தாங்க. அதான் பாருங்க, கலர் கலராக எத்தனை கலர் எடுத்து காமிக்கிறாங்க பார்த்தீங்களா. அதுக்கு இடையில தான் நாங்கள் எடுத்த புடவை சிவாலயம் டெக்ஸில் எடுத்தது தாங்க இந்த புடவை. இந்த புடவை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த புடவை எப்படி சூப்பராக இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இந்த சேரீ உங்களுக்கு வேணும்னாலும் அந்த கடையோட லிங்க் உங்களுக்கு அட்ரஸ் கொடுக்குறேங்க, நீங்கள் பார்க்கலாம். ஆனால் சேரீ ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுங்க. ஆனால் ஆஃபர் போட்டிருக்காங்க, ஆடி ஆஃபருங்கிறதுனால சிவா டெக்ஸோட இந்த கடையில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சேரீ எல்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறமே நம்மளோட சேனலை மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வரும். நன்றி, வணக்கம்.